புதிய பிரதம நீதியரசராக இன்று பதவியேற்கும் முர்து பெர்னாண்டோ. இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக உயர் நீதிமன்ற நீதியரசர் முருது பெர்னாண்டோ இன்றைய தினம் இரண்டு பதவியேற்க உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இந்த நிகழ்வு இடம்பெற உள்ளது. பிரதம நீதியரசராக முருது பெர்னாண்டோவை நியமிக்கும் பரிந்துரைக்கு அரசியலமைப்பு பேரவை கடந்த மாதம் அங்கீகாரம் வழங்கியிருந்தது. பிரதம நீதியரசர் ஜயந்த ஜயசூரிய ஓய்வு பெற்ற நிலையில் திருமதி முருது பெர்னாண்டோ இந்த பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இணைந்து கொண்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிரதி சொலிசிட்டர் ஜெனரலாகவும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாகவும் பதவி உயர்வு பெற்றார். பதவியேற்பு மூலம் பிரதம நீதியரசராக பதவியேற்கும் இரண்டாவது பெண்மணியாக திருமதி முருது பெர்னாண்டோ வரலாற்றில் இடம் பிடிப்பார்.